வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்க பார்த்தீங்கன்னா 940, 904, அதே மாதிரி 24 04. சரிங்களா? இதுதான் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பரு. இதில் வந்து இங்கே ஒரு 4 நம்பர், இங்கே ஒரு 4 நம்பர், இங்கே ஒரு 4 நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் திரும்ப ஓடிப்பாங்க. கண்டிப்பாக அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 4 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொன்று நினச்சா 5ஆம் நம்பர் அடிப்பாங்க. ஏன் 5ஆம் நம்பர் அடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு கண்டிப்பாக இன்றைக்கி 0 வந்திருக்கு. 0க்கு ஒரு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 4 அல்லது 5 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து போய் பார்த்துருங்க. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். சூப்பராக வின்னிங் வரும். அதே மாதிரி ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். வேறு எதுவும் வரவே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே 542ங்கிற நம்பரும் நமக்கு டேரெக்டாகவே வந்திருந்து நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே வந்துருந்துச்சு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு நம்ம சொல்லி தான் கொடுத்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படியா இருந்தாலும் 50-50 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா அந்த 21 அப்படிங்கிற நம்பர் வருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் நம்ம ஏற்கனவே எடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக 2ஆம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினச்சோன்னா உங்களுக்கு 4க்கு 4 திரும்ப வந்துடும். ஏன்னா அது ஒரு சின்ன சின்ன கணக்கு தான் நமக்கு இங்கே 3 டிஜிட்டாக வந்து விழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சின்ன சின்ன கணக்கு. அதே மாதிரி 4க்கு 3 டைம் வந்து நமக்கு 4 நம்பர் வருது. கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் வரும். அப்போ நம்ம 2ஆம் நம்பர் எங்கேருந்து எடுத்தோம் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். karunya ப்ளஸில் நமக்கு அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்தால் c போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் நம்ம 4க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே சேம் நம்பர் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினச்சோம் 0க்கு 5ங்கிறது மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம 542ங்கிற நம்பரே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடினாங்கன்னா இல்லை, நம்ம கொடுத்த நம்பரே அப்படியே தான் ஆடிந்தாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. சூப்பராக வரும். நீங்கள் தான் அடுத்தாங்க நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், அதே மாதிரி தான் ஆடிந்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு 536வது குழுக்கள், நான் 536வது குழுக்கள் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு karunya ப்ளஸ் வந்து நமக்கு வரல. ஏன்னா karunya ப்ளஸ் வந்து நமக்கு அன்றைக்கி வந்து காந்தி ஜெயந்தி, சாரி சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 அப்போ வரல. அப்போ அதுக்கு அடுத்த ட்ரா வந்து நமக்கு என்ன வந்துச்சுன்னா நிர்மல் கம்பெனி தான் வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் ஒரே ஒரு ட்ரா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு karunya ப்ளஸ் வந்துச்சு. அதில் வந்து karunya ப்ளஸ் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 571ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா உங்களுக்கு 536 இல்லையா? அதே மாதிரி ட்ரா வீட்டுமா 871. அப்போ இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதே நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு நாளைக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். கன்ஃபார்மாக அது வருங்க அப்படின்னு நீங்கள் எப்படிங்க முடிவு பண்ணீங்கன்னா எனக்கு தெரியும். ஓரளவுக்கு குறிப்பிட்ட நம்பர் நமக்கு இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரப்போது நமக்கு தெரியும். அதுதான் சொன்னேன். இப்போ நம்ம 4 நம்பர் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக எப்படி இருந்தாலும் 3 4 நம்பர் வருதுங்க, கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் வைப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி நேற்று மூணு நம்பர் வந்துச்சு, 0 வந்துச்சு. அதில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வைப்பாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் 0 வச்சாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலில் நமக்கு என்ன சொல்லலாம், எனக்கு நாலாக இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டைமில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு c board ஒரு நம்பரும் அதே மாதிரி பி போர்டு ஒரு நம்பரும் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க திடீர்னு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் வேறு வழியே இல்லை. எங்கே இருந்தால் நமக்கு நாளைக்கு மூணாம் நம்பர் வந்து விழுந்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அதிகபட்சமாக இருக்குது. காரணம் என்னென்னா நமக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு அதான் சொல்லலாம். ஒன்றாம் நம்பர் எதுக்காக பதிவு பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 28 நாளாக பெண்டிங். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 18 நாளாக பெண்டிங். இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த லெவல் நமக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கங்க, ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்ன கணக்கில் நம்ம கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5க்கு 3 கொடுக்குறோம். அதே மாதிரி 0க்கு 8ங்க நம்பரும் மேட்ச் ஆகுது. அப்போ இது ரெண்டும் ஒரே மாதிரி நம்பர், 5க்கு 3 அதே மாதிரி 8க்கு 0 ஒரே மாதிரி நம்பர் இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். சரிங்க, இன்றைக்கி 4 நம்பர் வந்துருக்கு இல்லையா? இப்போ 4க்கு என்ன வரும் அதிகமானு கேட்டால் எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பர் வரும், இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரும். ஏங்க ரெண்டு நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பருடைய டேரெக்டான பவர் வச்சு ஆடினாங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக 7ஆம் நம்பருடைய பவர் வச்சு 4 நம்பருடைய டேரெக்டாக ஆல்டர்னேட் நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 7, அப்படி இல்லைன்னா 8, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஆல்டர்னேட் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்டர்னேட் நம்பரில் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதே பி போர்டு கணக்கு நம்ம தான் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 நம்பருக்கு 7 நம்பருக்கான வாய்ப்புகள், சாரி 4ஆம் நம்பருக்கு 7 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 542 அதே சேம் நம்பர் 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து கணக்கில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏன் 8ஆம் நம்பர் வருதுன்னா நமக்கு 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது 8க்கு 4க்கு 8, 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நமக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 344, 344ங்கிறது ஏ போர்டு நம்ம எதிர்பார்க்குறோம். 344க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து 433 ஒரு நம்பர் இருக்குது. இந்த 433 பொறுத்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அதே மெத்தடை 4 நம்பரை மட்டும் வச்சு 3ஆம் நம்பரை மட்டும் வச்சுட்டு என்ன கொடுப்பாங்க, 344ன்னு கொடுத்துருவாங்க. 2 நம்பர் 4 நம்பர் 1 நம்பர் 3ஆம் நம்பர், அந்த மெத்தடை தான் நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ணுறோம். அதே சேம் நம்பர் தான் இங்கே 144 144 இதே நம்பர் தான். ஏன்னா நமக்கு ஏற்கனவே என்ன இருக்குது, நமக்கு ஏ போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு என்ன இருக்குது, சி போர்டில் 4 பி போர்டில் 4. அப்போ ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வச்சாங்க அப்படின்னா 344 344ங்கிற இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு கொஞ்சம் அருமையாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி c board கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு c board கணக்கில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எனக்குன்னா 6ஆம் நம்பர். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட்டே கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா c board 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 4க்கு 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி 2க்கு 6 6க்கு 2, அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மட்டுமே போர்டு மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சி போர்டில் ஆறாம் நம்பர் எடுத்து போடலாம். ஆறாம் நம்பர் சான்ஸ் இருக்குது, அதிகமாக சான்ஸ் இருக்குது. நமக்கு c board எப்பயுமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா c board தான் நமக்கு நாளைக்கு ஆறாம் நம்பர் வரணும். எனக்கு ஏன்னா இந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து எப்போ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அக்ஷய காருண்யாவில் கொடுத்துருக்காங்க. காருண்யாவில் நமக்கு போன வாரத்தில் 9ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் கிடையவே கிடையாது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது c board ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா, கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் இருக்குது. சரிங்க, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேவரபுளான வரக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பர், இந்த மூணு நம்பருக்குள்ளே வின்னிங் வரும் நாளைக்கு. அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறோம். சரிங்களா, 1 3 6 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வின்னிங் வந்துடணும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்ச நம்பரில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு இந்த மாதம் பூராமே கிடைக்கல, அதனால தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு 2க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது எந்த அளவுக்கு வந்து 2க்கு 6 அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 2க்கு 5 என்ன கணக்கு சம்மந்தமே இல்லாமல் கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்கன்னா நமக்கு என்ன சொல்லணும்னா 5க்கு 7ங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மெத்தடை தான் நம்ம இங்கே பயன்படுத்தி நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 7க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 7க்கு 5 தான் நமக்கு இங்கே என்ன பண்ண 2க்கு 5ஆக மாத்திரம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்பர் அதே சேம் நம்பர் அதே பட்டன் போர்டு மட்டும் தான் மாற்றுறோம். ஏன்னா அப்படி மாற்றும் போது தான் நமக்கு வின்னிங் வரும். அப்படி மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா பெண்டிங் நம்பர் எதுவும் அதை பேஸ்ட்டாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இன்றைக்கி. அதே போக 0 யாருக்காச்சும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதிலே வந்து குறிப்பாக c board யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் கிடைக்கிது அப்படின்னு எடுங்க. ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது, அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. இந்த குள்ளே நாளைக்கு இன்றைக்கி வின்னிங் வந்ததுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 3 நம்பருமே இந்த 4 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதில் வந்து நம்ம 3 நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 1 அல்லது 6 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். எனக்கு பேசிக்காக ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் யாராவது தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணுறதா இருந்தால் சி போர்டில் வச்சு ப்ளே பண்ணால் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பர் எடுத்தாலுமே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். இன்றைக்கி வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால அதை கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லைங்க c board மட்டுமே நான் வந்து ஆறாம் நம்பர் போடலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக c board போடலாம். கண்டிப்பாக c board ஆறாம் நம்பர் வருது. சரிங்களா, முயற்சி தான் நமக்கு இங்கே பெரிய வெற்றியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் யாருக்காச்சும் சி போர்டில் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி ஏ போர்டில் 3 அல்லது 1 யாருக்காச்சும் கிடச்சுன்னா தாராளமாக எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.